வருகின்ற டிசம்பர் பத்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த கார்த்திகை மாத உதய யோக சஷ்டி. இந்த நாள் மிகவும் புனிதமானது. இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். ஏன் தெரியுமா? இந்த உதய யோக சஷ்டியில் வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கும் ஒரு பொருள் உங்கள் வாழ்க்கையில் வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொண்டு வரும். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் முருகனின் அருளை பெற முழுமையாக என்ன செய்ய வேண்டும் என்பது ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்கள் முருகர் பக்தராக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். சஷ்டியின் அதிசய பலன்கள். murugan அருளால் குழந்தை பாக்கியம், மன அமைதி, குடும்ப நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். கடன், வேலை, திருமணம், குடும்ப தகராறு எதை சந்தித்தாலும் murugan அருள் இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி முருகப்பெருமான் காலடியில் வைத்து பூஜை செய்து அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து சாமி படத்தில் வச்சிடுங்க. முருகனே வீட்டுக்கு வந்த மாதிரி. ஓ முருகா போற்றி.